வணக்கம் சொந்தங்களே. இது பார்த்திங்கன்னா அரைக்கீரை. இதில் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒன்று நடந்திருக்கு. பார்த்திங்கன்னா தெரியும், வரிசையாக முள்ளு முள்ளாக வந்திருக்கு. நானும் ஒரு 3 வருடமாக மாடித்தோட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது போல் பார்த்ததில்ல. இதில் ட்ராகன் கட்டிங் வச்சு விட்டேங்க. அதில் அரைக்கீரை விதைகள்லாம் பட்டு தானாக முளைச்சி வந்துச்சு. அதில் பார்த்திங்கன்னா அரைக்கீரை எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா அந்த ட்ராகன் வச்சதுனால அதோட பாலினேஷனும் சேர்ந்து இதாகி எல்லாத்துலேயும் அரைக்கீரையில் முள்ளோடையே முளைச்சிருக்குங்க. பார்க்கவே வித்தியாசமாக இருக்குல்ல? இருங்க.
ஆமாம் நண்பர்களே.
இந்த எல்லாத்துலேயுமே நல்ல வரிசை வரிசையாக சாஃபாக முள் இருக்குது. குத்துதும்மா, நல்லா குத்துது. இந்த இதுவும் முளைப்பு வந்துருச்சு. எடுத்துருவோம் இதெல்லாம், இல்லாட்டி இது வளர்ச்சியை அது இது பண்ணி விட்டுரும். சரி, அரைக்கீரை தானே, எப்படியும் கொஞ்ச நாளில் இது பண்ணிடலான்னு பார்த்தேன். பார்த்தா அவ்வளவு ஒரே முள். இது போல் உங்கள் மாடி தோட்டத்தில் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.